எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுவிட்ச் வேர்டுனா என்ன, இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி நம் நம்மளுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் கொடுத்துட்டு பாருங்கள். சுவிட்ச் வேர்டு வந்து இப்போ நம்ம தமிழில் வந்து பீஜ மந்திரங்கள்னு இருக்குது. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம் க்ளீம் சொம் அப்படின்ட்டு இருக்கும். ஒவ்வொரு க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதெல்லாம் தமிழ்லையும் சமஸ்கிருதத்துலையும் இருக்கக்கூடிய வந்து மந்திர சொற்கள். அதே மாதிரி தான் இங்கிலீஷில் சில வார்த்தைகள் இருக்குது. அதற்கு பேர் தான் சுவிட்ச் வேர்டுன்னு வச்சுருக்காங்க. இதை வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தர் ஜேம்ஸ் டீம் ஆங்கன்றவர் வந்து தன்னுடைய மக்களுக்காக ஈஸியாக வந்து எளிதில் மக்கள் வந்து சொல்கிற மாதிரி அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து தேவையானதை பெற்றுக்கொள்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாரு. அவர் கண்டுபிடிச்ச வார்த்தைக்கு தான் சுவிட்ச் வேர்டுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம தமிழில் வந்து சொல்லலாம், இல்லை இன் இங்கிலீஷ்லேயும் நம்ம சொல்லலாம். ஆனால் வந்து தமிழில் சொல்லும்போது கொஞ்சம் பெரிய வார்த்தைகளாக வரும். சி இங்கிலீஷில் சொ வரும்போது ஒரு சின்ன சுருக்கமான வார்த்தைகளாக வரும். இந்த சுவிட்ச் வேர்டுகளுக்கு வந்து நம்மளுக்கு அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ, ஆனால் வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா அது வந்து நம்மளுக்கு நல்லதை பெற்று தருகிறது, நம்மளுக்கு தேவையானதை வந்து பெற்று தருகிறது. அவர் கண்டுபிடிச்ச அந்த இங்கிலீஷில் இருக்கிற இந்த சுவிட்ச் வேர்டுகளுக்கு ரொம்ப சக்தி, மந்திர சக்தி அதிகமாக இருக்குது. இதை பயன்படுத்தி மக்களுக்கு வந்து யூஸ் பண்ண சொல்லி அதன் மூலமாக மக்கள் பயனடைஞ்சதுனால அதை வந்து மக்களுக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டுனா என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேனை போடுறீங்க, போட்டால் அது ஓடுது. ஃபேனை நீங்கள் போடவும் முடியும், ஆஃப் பண்ண முடியும். அதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளவும் முடியும், நிறுத்தவும் முடியும். இந்த சுவிட்ச் வேர்டை வச்சு நீங்கள் என்ன வேணால் வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும் உங்களுக்கு தேவையானவற்றை. ஒரு குறிப்பிட்ட வார்த்தைகளுக்கு அதுக்கு உண்டான ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சி, அதோட வைப்ரேஷன் இருக்குது. இப்போ மந்திரங்கள்லாம் நம்ம ஸ்டாண்ட் பண்ணுறோம், ஓம் அந்த அந்த அதுகளுக்கு ஒரு அலைவரிசை இருக்குது, அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அது மாதிரி தான் இந்த சுவிட்ச் வேர்டுகளுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அது வந்து நம்ம ஆழ் மனதில் போயிட்டு அது நம்ம சொல்ல சொல்ல அது வந்து வேலை செய்கிறது. இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றுவதற்கும் உங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு வந்து தேவைப்படுது. இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகள் மற்றும் சொற்றொடர்கள் பல ஆண்டுகளாக ஆன்மீக பயிற்சியாளர்கள் வந்து அதை பயன்படுத்தி ஹீலிங் பண்ணவும், அதாவது குணப்படுத்துவதற்கும் பயன்படுத்தியிருக்காங்க. வாழ்வின் நேர்மையான மாற்றங்களை உருவாக்க பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து மொழி மற்றும் அதிர்வின் மூலம் சக்தியை தட்டுவதன் மூலம் தடைகளை உடைக்க, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த, மிகுதியான செல்வ செழிப்பை ஈர்க்க இது உதவுது. உங்கள் இலக்குகளை அடைய, உங்கள் சிறந்த வாழ்க்கையை வாழ இது உதவுகிறது. ஒரு சில எளிய வார்த்தைகளால் உங்கள் ஆழ்மனதில் சக்தியை நீங்கள் கட்டவிழ்த்து விடலாம். ஆழ்மனதை பயன்படுத்தி பல நன்மைகளை பெறலாம். ஆழ்மன சக்தி எதையுமே சாதிக்கும். ஆழ்மனதை பயன்படுத்தி பல நன்மைகளை பெறலாம். நம்ம ஆழ்மனம்தான் பிரபஞ்சம். பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து நம்மளுக்கு தேவையானவற்றை நம்ம வந்து உருவாக்கவும் முடியும், ஆக்கப்பூர்வமாக நம்ம வந்து அதில் இருந்து பெற்றுக்கொள்ளவும் முடியும். சுவிட்ச் வார்த்தைகள் வந்து சுவிட்ச் வேர்டு என்றால் சக்தி வாய்ந்த வார்த்தைகள், சொற்றொடர்கள் ஆகும். அவை நம்ம ஆழ்மனதை நேர்மையான மாற்றங்களை உருவாக்க தூண்டும். ஆழ்மனதை தூண்டி நமக்கு தேவையான அந்த பிரபஞ்ச சக்தியை அது நமக்கு வந்து ஆழ்மனம் பெற்று தருகிறது. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றக்கூடிய தன்மை தான் இந்த சுவிட்ச் வேர்டு. சுவிட்ச் போட்டோன்னா லைட் எரியுது. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஆழ்மனத்தில் வந்து இந்த வார்த்தைகளை போடும்போது, சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு அது வந்து அந் அந்த என்ன கேட்குறோமோ அது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுவிட்ச் வேர்டு மூலமாக நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து பிரபஞ்சத்திட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நம்ம இந்த சுவிட்ச் வேர்டை வந்து ஹெல்த்துக்கு யூஸ் பண்ணலாம், பணத்துக்கு யூஸ் பண்ணலாம், நம்மளுக்கு என்ன தேவையோ அத்தனைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோ வந்து ஒவ்வொருக்கும் நம்ம வந்து சுவிட்ச் வேர்டு கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். பண வரவிற்கு, செல் ஹெல்த்துக்கு, படிப்புக்கு, வேலைக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன். நன்றி, வணக்கம்.